வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. குருவின் திருவடி போற்றி, திருவடி சரணம். பௌர்ணமி நாள் அன்றே ஈர்ப்பு சக்தி அதிகமா இருக்கும். அன்பர்களே, நாம் ஒவ்வொருவரும் உடல் எடுக்கும் போதே கர்மா பதிவுகளோடு தான் இந்த ஆன்மா உடலை எடுக்குது. எப்போ ஆன்மா உடலை எடுக்குதோ பிறக்குதோ அப்போதே தெரிந்து கொள்ளணும், என்னிடம் வினைப்பதிவுகள், குறிப்பாக பாவ வினைப்பதிவுகள் ஏராளம் இருக்கு. அது இந்த பிறவிலையாவது இறக்கி ஆத்ம சாந்தி வாழும் போதே பெற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறத புரிந்து கொள்ளணும். நாம் ஒவ்வொருவரும், அதாவது இந்த ஆன்மா களங்கத்தோடு இருக்கு, பாவ வினை பதிவுகளோடு தான் பிறந்தது. அப்ப இந்த வாழ்ற காலத்துல இந்த வாழ்வை எவ்வாறு வைத்து கொள்ளணுங்கிறது தான் ஒரு நல்லதொரு விதியாக இருக்கணும், பண்பாடாக இருக்கணும். எதுக்காக பிறந்திருக்கு? இந்த பிறவியில இந்த உடலில் ஆன்மா வாழும் போது தான் கொண்டு வந்த பாவ வினை பதிவுகளை முற்றிலும் இறக்கி ஒரு சுத்த நிலை அடைந்து, அந்த சுத்தம் அடையும் போதே சாந்தினா என்ன அப்படிங்கிறது உணர்வுக்கு எட்டும். அந்த சாந்தி கைவல்யமான பிறகு இம்மி அளவு கூட வாழ்வில் அச்சமோ கவலையோ பீதியோ குழப்பமோ இருப்பதே இல்லை. அது clarity and stability in consciousness என்று சொல்றோம். உணர்வுல அறிவுல ஒரு கிளாரிட்டி, தெளிவு, ஸ்டெபிலிட்டி, உறுதி, அறிவுல தெளிவும் உறுதியும் வந்து போச்சுன்னா அச்சமோ கவலையோ குழப்பமோ இருக்கவே செய்யாது. அப்ப மிச்சம் இருக்கிற வாழ்வு எப்படி இருக்கும்னு பாருங்க. அச்சமில்லாத, குழப்பம் இல்லாத, கவலை இல்லாத ஒரு தெளிவான வாழ்வு. அந்த வாழ்வு தான் ஞான வாழ்வு என்று சொல்றோம். இப்போ அஞ்ஞான வாழ்வுல மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அஞ்ஞான வாழ்வு எதுக்காக வாழ்றோம்னே தெரியாது. எதுக்காக நிறைய பணம் சம்பாதிக்கிறோம், எதுக்காக அதற்கும் இதற்கும் தேடி தேடி அலையிறோம் அப்படின்னு நின்று நிதானித்து யாருமே சிந்திச்சு பார்க்கல. சும்மா அப்படி அப்படின்னா செக்கு மாறு மாதிரி ஏன் எதற்கு எவ்வாறு என்று கேள்வி எழுப்பாது மனம் போன போக்குல காரணம் தெரியாம காரியமாற்றுகிற ஒரு போக்கு தான் இயல்பா மனித சமுதாயத்துல இருக்கு. எங்கோ அங்கே இங்கு ஒருவர் அவங்களுக்கு குரு கிடைக்குமானால் கொஞ்சம் நின்று சிந்திக்க ஆரம்பிக்கிறார். இப்ப நாமெல்லாம் அந்த ஸ்டேட்ல தான் இருக்கோம். வேதாத்திரி மகர்ஷி குருவா கிடைத்து விட்டார். நம்முடைய சிந்தனை கொஞ்சம் தூண்டி இருக்கிறார். நம்மில் தூண்டப்பட்டவர் சிந்திக்க ஆரம்பிக்கிறார். நான் வாழ்ற வாழ்வு சரிதானா? பெரியவங்கெல்லாம் சொல்லுறாங்க, வேதம் சொல்லுது, இந்த பிறவியில நீ கொண்டு வந்ததை முற்றிலும் இறக்கி வைத்து இவ்வரும் பிறவியில் முன்வினை அறுத்து எல்லையில்லா மெய்ப்பொருளை அடைந்து கொள்ளணும். கொஞ்சம் கடினமா சிரமமான விஷயம். ஆனா நல்ல ஒரு குரு கிடைப்பாரான அந்த குருவுக்கு நாம நல்லதொரு சீடனாக நம்ம அமைத்துக் கொள்வோமே ஆனால் இதெல்லாம் தானான குருவும் வாய்க்கணும், நாமும் நல்ல சீடன், டிசைபிள் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அந்த வார்த்தையிலிருந்து வந்தது நான் டிசிப்ளின், ஒழுக்கம். குரு என்ன ஒழுக்கம் சொல்லித்தாரோ அதிலேயே ஒழுகி வாழக்கூடியவன டிசைபிள், சீடன், பக்தன் அல்ல, டிவோட்டி வேற. இன்னைக்கு நீங்க தனிநபர் வழிபாட்டுல பாத்தீங்கன்னா டிவோட்டி தான். கொஞ்ச காலமா சத்யஸ்ரீ சாய் பாபா பங்காரு அடிகளார், ஷீரடி பாபா, ராகேந்திர சுவாமிகள் இப்படின்னு இருக்கு. அவங்களாம் மகான்கள், அது எந்த குறையும் இல்லை. ஆனா அவங்க சொல்லலை என்ன வழிபாடு செய்யுன்னு சொல்லலை, நான் சொல்லதுபடி வாழுன்னு சொன்னாங்க. ஆனா சிலர் அவங்களுக்கெல்லாம் ஒரு பக்தனாக, பக்தனாலே அடிமைன்னு தான் இருக்கும், தன்னை ஒப்படைச்சு அவங்களை டிவோட்டின்னு சொல்ற. தப்பான்னு கேட்டா இல்லை, சரிதான். ஆனால் அது தனிநபர் வழிபாடாக, இப்போ இந்தியன் இந்து மதத்துல இறைவனுக்கு உருவம் கொடுத்து வழிபாடு முறைகள் வைத்திருக்கார். அந்த வடிவங்கள் எல்லாம் கற்பனை. சில இடங்களில் சில மனிதர்களை இறைவனாக பாவித்து, நம்ம சொன்னவர்கள் எல்லாம் தெய்வமா பாவித்து அவங்களுக்கு மாலையிட்டு தேங்காய் பழம் வைத்து வழிபட்டு, எப்படி கோயில்ல வழிபாடு நடக்கும் அதே வழிபாடு செய்துட்டா எல்லாம் சரியாகி போகும்னு நினைக்கிறாங்க இல்லையா? இப்போ கூட ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடி என் மனைவியோடு பேசிட்டு இருக்கேன். அப்புறம் சொன்னா, அதனால ஒரு அர்த்தம் இல்லை. ஏதோ கோயிலுக்கு போயிட்டு வந்தா மனசு கொஞ்சம் இதமா இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா கோயில் என்பது ஒரு எனர்ஜி பேங்க், ஒரு சக்தி பீடம். மந்திரம் சொல்லி சக்தியை உருவாக்கி வச்சிருக்காங்க. அதே மாதிரி தனிநபர் வழிபாடுக்காக அமைக்கப்பட்டிருக்கிற கோயில்கள், அங்க இருக்கிற அந்த பூஜா நமஸ்காரம் ஒரு சக்தி இருக்கு அங்க, இல்லைன்னு சொல்ல. ஆனா அது வெறும் வழிபாடு வேண்டுதல் என்கிற அளவுல வைத்துக் கொண்டோம்னு சொன்னா ஒண்ணும் ஆகாது. எந்த பயனும் நமக்கு பெருசா இல்லை. தற்காலிகமா ஒரு சமாதானம், ஒரு அமைதி கிடைக்கும். நிரந்தரமான ஒரு அமைதி, ஒரு தெளிவு, நீடித்த மகிழ்ச்சி கிடைக்கணும்னு சொன்னா அது நாம தான் செய்து பெறணும். இதைத்தான் வள்ளுவனார் சொல்லும் போது தெய்வத்தால் ஆகாது, பாருங்க, தெய்வத்தால் ஆகாது சொல்லிட்டார். கமா எனினும் முயற்சி மெய் வருத்த கூலி தரும். மெய் வருத்த கடினமா விடாது முயற்சி செய்தா கூலின்னு சொன்னார், சம்பளம்னு சொல்லல. அது கொஞ்சம் விமோச்சனம் கிடைக்கும். அப்போ முழு விமோச்சனம்னு சொல்லல. ஏன் தெரியுங்களா? நம்ம எத்தனையோ பிறவில கொண்டு வந்த கர்மாவை இந்த ஒரு பிறவில இறக்கி வைக்கணும்னு நினைக்கிறோம் பாருங்க. அவ்வளவு எளிதா இருக்குமா? நல்ல முயற்சி தான் கொஞ்சம் கூலி கிடைக்கும்.
ஆனா மறைமுகமா கூலி கிடைக்க கிடைக்கவே ஆர்வம் ஏற்பட ஏற்பட நம்முடைய முயற்சி இருக்குல்ல, அந்த முயற்சியில ஒரு தாந்திரிக் டெக்னிக், ஒரு தந்திரமா அந்த முயற்சியை குறைவான முயற்சியை கொண்டு நிறைவான பயன் அடைவது எப்படிங்கிற ஒரு உள்ளுணர்வு கிடைக்க ஆரம்பிக்கும். இதை நான் சொல்றேன், என் அனுபவத்தை வச்சு சொல்றேன். அந்த உள்ளுணர்வு என்ன ஆயிருது, கூலி சம்பளமா, சம்பள நிதியா, நிதி நிகரற்ற நிதியா கிடைச்சிடும். ஆனால் தெய்வத்தால் ஆகாது. ஆனா நமக்கு என்ன தெரிஞ்சு வச்சிருக்கோம், தெய்வத்தால் ஆகிறது உண்டுமா? எல்லாமே தெய்வத்தால் ஆனது தானே. சரிதான், எல்லாம் தெய்வத்தால் ஆனது. ஐயறிவு விலங்கு வரைக்கும். எப்போ ஆறறிவு என்ற எழுச்சி வந்ததோ அதை கொண்டு மனிதன் விஞ்ஞான அறிவாக பலவற்றை பல ரகசியங்களை கண்டு வாழ்வுக்கு வேண்டிய எல்லா சாதனங்களையும் கொண்டு தந்தானோ அங்கத்தான் மனித அறிவு குழப்பத்துல சிக்குது. ஏன்னா விஞ்ஞானத்தினால சந்தையில தினமும் பலவித பொருட்கள் வந்து குவியுது. எல்லாருக்கும் அது தேவைப்படுது, தேவைதான். ஆனா அது பெறுவது கடினங்கிறதுனால தவறுகள் நடக்கும். அந்த மின்சாதனங்களையும் தவறாக பயன்படுத்தக்கூடிய அறிவு தான் மனிதனுக்கு இருக்கு, தெளிவான அறிவு இல்லை. சோ ஒரு குழப்பமான காலகட்டத்தில் இன்னைக்கு நாம இருக்கிறோம். அப்ப இந்த இடத்துல நிச்சயமா நமக்கு ஒரு வழிகாட்டி வேணும், ஒரு குரு வேணும். குரு யாரு? தன்னை முழுமையாக உணர்ந்தவர், தன்னாலேதான் தன்னை திருத்தி உயர்த்த முடியும்னு கண்டவர். அவங்க நமக்கு ஒரு வழியை தர. அதான் நம்முடைய மனவளக்கலை, வேதாத்திரியம். வேதாத்திரியம் என்பது வேதங்களின் சாரம். The essence of all Vedas is Vedatriyam. Essence. எத்தனை வேதங்கள் இருக்கு, எவ்வளவு உபனிஷத்துக்கள் இருக்கு, இதிகாசங்கள் எவ்வளவு இருக்கு, புராணங்கள் எவ்வளவு இருக்கு, இலக்கியங்கள் எவ்வளவு இருக்கு, ஒவ்வொன்றின் மூலமாக எத்தனை போதைகள், ஆழ்வார்கள், நாயன்மார்கள், மாணிக்கவாசகர், தாயுமானவர், சொல்லிட்டே போலாம். அத்தனையும் சேர்த்து ஒட்டு மொத்தமாக்கி சாறு பொழிந்தால் அந்த சாறு தான் வேதாத்திரியம். உணர்ந்து சொல்ற. அப்போ அவங்க மகரிஷி அவர்கள் நம்ம தந்திருக்கிற இந்த வேதாத்திரியத்தை ஆழ்ந்து கற்று, கற்றபின் அதற்கு தக்கவாறு நின்று வாழ்ந்து பயனடை. அப்ப இதுல சில குறுக்கு வழிகள்னு சொல்லுவாங்க, வழிபாடு அல்ல.
இது இறை வழிபாடு போல, தனிநபர் வழிபாடு போல வழிபா அந்த மாதிரி வழிபாடு அல்ல. சில டெக்னிக்ஸ், அதான் யோகா. யோக சாஸ்திரம் என்பது, யோகிக் பிராக்டிஸ் என்பது அதிக முயற்சி எடுக்காம எளிதா புரிந்து இயற்கையை கையாண்டு எப்படி என் கர்மாவை நான் இறக்கி வைப்பது. கர்மானா எவ்வளவு கர்மா? நம்ம இதுக்கு முன்னாடி எத்தனை உடல் எடுத்திருக்கோம்? மனித உடல், விலங்கின உடல், பறவைகள் உடல் என்று அத்தனை உடல்களில் வாழும் போது இந்த ஆன்மா பெற்ற பதிவுகள், அனுபவ பதிவுகள், அதனுடைய கூட்டுத்தொகைதான் நம்முடைய கருமையம். ஜெனட்டிக் வேல்யூ என்று ஆங்கிலத்தில் சொல்லுவோம். ஜெனட்டிக் வேல்யூ ஒட்டு மொத்தம் அவ்வளவு இருக்கு, பயப்பட வேண்டாம். அது அவ்வளவு இல்லைன்னு சுருக்கி புரியக்கூடிய அளவுக்கு நமக்கு சில விஷயங்களை கற்றுக் கொடுக்கிறார். இந்த பிறவில கூட நீண்ட நாட்கள் அதுக்கு வேணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா தாந்திரிக் மெத்தடு சொல்லுவாங்களே, எந்திரம், மந்திரம், தந்திரம்னு படிச்சிருப்பீங்க. மந்திரம்னா உங்களுக்கு தெரியும், உச்சாடம். அது ஒரு செப்புல பதிய வச்சா அது எந்திரம். கோயில்ல இருக்கிறது எந்திரம். எந்திரமும் மந்திரம். தந்திரம்னா என்ன? மந்திரமும் ஜபிக்க வேண்டாம், எந்திரமும் தேவையில்லை, எந்த வழிபாடு புற வழிபாடு முறையும் தேவையில்லை. தந்திரம் என்ன தந்திரம்? அதுல அந்த வார்த்தை பிரிங்க, தந்திரத்தை தன் கூட்டல் திறம், நம்முடைய எபிலிட்டி, தன் திறத்தை கொண்டு என்ன திறம்? அறிவு திறம். எது நானா பிறந்திருக்கு? பேராற்றல் இருக்கக்கூடிய பேரறிவு, அறிவு. அப்ப அதுக்கு ஒரு திறம் இருக்கு, அறிவுங்கிற திறம், தரமும் இருக்கு. அதை கொண்டு, தனது அறிவை கொண்டு பலவற்றை புரிந்து எளிதாக கையாண்டு இந்த வினைப்பதிவுகளெல்லாம் இறக்கி வைக்கிற ஒரு முறை தாந்திரிக் மெத்தட். தன் திறத்தை கொண்டு. அப்போ நம்முடைய திறம், அறிவு, அதை தூண்டுறதுக்கு ஒருத்தர் வேணும். அவங்க தான் குருமார்கள். நம்முடைய சிந்தனைக்கு விருந்து கொடுத்து அதை தூண்டி விட்டு சிந்திக்க வைத்து, சிந்தனையின் மூலமாக ஒரு தெளிவு கிடைக்கல, அந்த தெளிவு அடைந்த பிறகு அதுவாகவே வாழுது. So simple. இதைத்தான் அறிவின் படிகள் மூன்று என்று மகர்ஷி சுருக்கமா சொல்றார். Information, confirmation, then transformation. இன்ஃபர்மேஷனா என்ன? சிந்தனைக்கு விருந்து கொடுக்குறாங்களே. They are giving so much messages.
Cultural and spiritual messages, கலாச்சார மற்றும் ஆன்மீக சம்பந்தப்பட்ட செய்திகளை குரு நமக்கு தரார். அதுக்கு உண்மையை சிந்திங்கிறார். சுயமாய் சிந்தித்தே தெளிவாய். அப்ப சுயமா சிந்திக்கிற போது ஒரு தெளிவு கிடைக்குது. We are just confirm the message. இது சரிதான். எப்ப சரிதான் அப்படின்னு நம்ம சரியா புரிஞ்சுக்கிட்டோமோ உடனே அந்த transformation, தன்மாற்றம், கர்மாவிலிருந்து மீட்டெடுத்துகிற ஒரு மீட்பு, ஒரு ரட்சகத்தன்மை நமக்குள்ளே ஃபார்ம் ஆயிடும் குறைந்த காலகட்டம். ஆனால் நீங்க விவேக புத்தியோடு வைராக்கியத்தோடு அணுகுதலும் நுணுகுதலும் கையாளுதலும் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டே இருக்கணும். அதுல ஒண்ணுதான் தவம்னு வரும்போது இப்ப பல விதமான தவம் சொல்லும். தியானம்னு சொன்னாலே கான்சென்ட்ரேஷன் சொல்லும். ஆனா அது கொஞ்சம் மகிழ்ச்சி வேற மாதிரி கொடுக்குறார். கான்சென்ட்ரேஷன்னா குவிதல், செதறுகிற மனதை குவித்தல், ஒருமுகப்படுத்துதல்னு சொல்லும். Be oneness, concentration. மனம் எப்படி இருக்கு? ரிஃப்ராக்ஷன், செதறல், புலன் வழி செதறுது, குழம்புது. அதை ஒரு முகப்படுத்துதல், கான்சென்ட்ரேஷன், தியானம். இன்னொரு முகம் மனதை விரித்தல், எக்ஸ்பேண்ட், எக்ஸ்பான்ஷன், விரித்தல். ரெண்டு வருது, நுணுகுதலும் விரிதலும். ஏன்னா இது உண்மை பொதிந்திருக்கு. இறைவன் அல்லது இறை அறிவு, இறை ஆற்றல் நுணுகியும் இருக்கு, எல்லையற்று விரிந்தும் இருக்கு. பரம்பொருளாகவும் இருக்கு, பரமாணுவாகவும் இருக்கு. பரமாணுன்னு சொன்னா மிக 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 சிறிதிலும் சிறிதான, smaller than the smallest energy particle. யாரு? இறைவன். அதனால்தான் அவன் இன்றி அணுவும் அசையாது. அணு என்பதோ மிக சிறிய மூலக்கூறு, சக்தி மூலக்கூறு. அவன் இன்றி அதுக்குள்ள அவன் இருக்கான்னா அவன் எவ்வளவு சின்னவனா ஒடுங்கி இருக்கணும். நுண்ணியன், இறை அம்சம் நுண்ணியது. அவன் நுணுகி போயும் அந்த உண்மையை உணரணும் போது தியானத்துல கான்சென்ட்ரேஷன். இன்னொன்னு, பெரிதிலும் பெரியவன் பரம்பொருள். பரம்பொருள் என்ன? பெரிதிலும் பெரிய பொருள், greater than the greatest universe.
இப்ப அந்த அளவுக்கு உணர்வு விரியணும் அப்படின்னு ரெண்டு விதமா நம்ம தவத்துல கொடுத்துருக்காங்க. துரிய தவம், மனோன்மணி தவம், அந்த நுண்ணிய நிலையை அடைவு. மனோன்மணி என்பது திருச்சிற்றம்பலம், திரு சிறு அம்பலம், அம்பலத்தில் நின்று ஆடுகின்ற தெய்வம் அதே தெய்வம், அருட்பெருஞ்சோதி உன்னை ஆண்டு கொண்ட தெய்வம். அதுல வருது பாரு. அப்ப ஒடுங்கி நின்றும் அந்த ஆனந்த கூத்து, சிவானந்த கூத்தை நாம் உணர முடியும். விரிந்து வரும்போதுதான் துரியாதீதம் என்கிற தவம், பஞ்சபூத நவகிரகம். இந்த சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த இயற்கை மூல நிலையில் சுத்த வெளி எழுந்து இயங்கும் போது பஞ்சபூதங்கள், அந்த விண்துகளின் எண்ணிக்கை நெருக்கத்திற்கு ஒப்ப ஐந்து வித பௌதிக பொருட்களாக பார்க்கிறோம். ஆகாஷ், காற்று, நெருப்பு, நீர், நிலம் என்று ஐந்து ஒண்ணுதான், ஒரே சக்தி தான். சக்தி துகளின் எண்ணிக்கைக்கும் திணிவுக்கும் ஒப்ப வடிவமும் தன்மையும் மாறிக்கொண்டே இருக்கும் பஞ்சபூதங்கள். பிறகு அந்த அறிவாற்றல் பரிணாமத்துல உயிரின பரிணாமமாக வருகிற போது தொடரோடு கூடிய தாவரத்தோட்டு ஈரறிவு, மூவறிவு, நாலறிவு, ஐந்தறிவு ஜீவனாக பரிணமித்து பிறகு ஆறாவது அறிவுல எழுச்சி பெறுகிற மனிதனாகவும் வெளிப்பட்டு. எது மூலப்பொருள். இப்போ நம்ம உடலை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா இதுல விசேஷம் என்ன, ஜீவனின் உடலில் உள்ள விசேஷம் என்னன்னா, பஞ்சபூதங்களும் ஒரே கூட்டுக்குள்ள ஒன்றுக்குள் ஒன்றாக இணைந்தும் தனித்தும் இயங்கி, இது அற்புதமான உடல். இது இதுக்குள்ள என்ன நடக்குன்னு பாத்தீங்கன்னா அற்புதம் இயங்கிட்டு இருக்கு. அது எப்படி இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, மனிதன் தவறாக வாழ்ந்து இயற்கைக்கு முரணாக வாழ்ந்ததுனால அந்த சீர்மையை கெடுத்து வச்சிருக்கிறான். அதான் உடல்ல நோய், மனதுல களங்கம், சஞ்சலம், சீர்கெடுத்து வச்சிருக்கு, பழுதாகி போச்சு. இப்போ மீண்டும் அந்த இப்ப நமக்கு சிந்தனைக்கு விருத்து கிடைச்சிருச்சா, இந்த பழுதையெல்லாம் நீக்கி உடலையும் சரி கட்டணும், மனதையும் ஒழுங்குபடுத்தணும் அப்படின்னு சொன்னா எதுவா இது ஆக்கப்பட்டிருக்கோ அதை மீண்டும் உள்ள கொண்டு வரணும், அதீதமா கொண்டு வரணும்.
இப்போ பஞ்சபூதங்கள் வெளியில இருக்கு. இப்ப அந்த பஞ்சபூதங்களிலிருந்து வரக்கூடிய காந்தலை கதிர்களை ஈர்த்து உடலோடும் உயிரோடும் உயிர் கலப்பு பெற செய்தோமையானா சக்தி பெருகும். இந்த கட்டுமானம் சீர்மை செய்யப்படும். சரி, பஞ்சபூதங்கள் மட்டுமா? இல்லை, நவ கிரகங்கள் ஒன்பது கோள்களிலிருந்து வரும் காந்தலை கதிர்களுக்கும் இந்த உடலுக்கும் உயிருக்கும் தொடர்பு உண்டு. அதுவால் ஆனதுதான் இது மட்டுமா? இல்லை, பிரபஞ்சத்தில் எத்தனை கோடி நட்சத்திரங்கள் இருக்கு. அதை பகுத்து வகுத்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்களாக பன்னிரெண்டு ராசிகளாக வச்சிருப்போம். அனைத்திலிருந்து வரக்கூடிய காந்தலை கதிர்கள் காலங்காலமா அந்த பதிவு வந்து வந்துதான் மனித உடல் உருவாயிருக்கு. ஏதோ டக்குன்னு ஒரு நாள்ல உருவாக்குனது அல்ல. அதுக்கு எத்தனையோ லட்சம் வருஷங்கள் பதிவு நிகழ நிகழ பஞ்சபூத நவக்கிரக நட்சத்திர மண்டல பதிவுகள் நிகழ நிகழ உடல் அமைப்பு மாறுது, உடல் இயக்கம் வித்தியாசமா இருக்கு, சிந்தனை வளம் பெறுது. ஆறறிவுங்கிற ஆறு முகன் நாம பிறந்தோம். இப்போ தவத்தின் மூலமா இதான் டெக்னிக். கோயில்ல நவகிரகம் சிலை வச்சிருக்காங்க, கல்லு, அதை சுத்திட்டு வந்துட்டா எல்லாம் சரியா போகும்போது வெறும் நம்பிக்கை, அதான் பக்தின்னு சொல்றோம். இது ஞானம். நம்ம என்ன பண்றோம்? கண்ணை மூடி அந்தந்த பௌதிக பிரிவுகளை பாவனை சரி, பாவனை செய்தா நிகழுமான்னு கேட்பீங்க. நிச்சயம். பூவோடு சேர்ந்த மண் நாரும் மனம் பெறுவது போல, பூவோடு சேர்ந்த பூவும் நாரும் பக்கத்துல இருக்கு. பூல இருந்து வரக்கூடிய தள்ளும் சக்தி ரேடியேஷன் இந்த நாருன்னு சொல்றோமே அதுக்குள்ள நுழைந்து தன் தன்மை அங்க டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுது இல்லையா? அது மாதிரி நாம ஒரு நெருக்கம் வைக்கிறோம். பஞ்சபூதங்களை பாவனை செய்யும் போதே நமக்கு அதுக்கு ஒரு நெருக்கம், ஒரு தொடர்பு. அப்ப அதில் உள்ள அலைகளை இந்த உடம்பு கிரகிச்சிடும். அப்ப உடலுக்கு வேண்டிய பௌதிக ரசாயன மாற்றங்கள் தானா நடக்கும். இப்ப எது சிறப்பு பாரு, நவகிரக சிலையை சுத்திட்டு வருதா, உண்மையிலேயே இருக்கக்கூடிய நவக்கோள்களை பஞ்சபூதங்களை அப்படியே பாவனை செய்து பாவனை செய்து அதோடு உயிர் கலப்பு பெற்று சக்தியை ஈர்த்து கொள்ளும். இதுதான் டெக்னிக். உம் நண்பர்களே, வேதாத்திரியம் ஒரு விஞ்ஞான ரீதியான நிரூபணங்களோடு கூடிய ஒரு அற்புதமான கையாளும் முறை.
இதை கொண்டு உடல்ல இருக்கிற பழுதுகளை போக்கிக்கலாம், மனதில் இருக்கிற சஞ்சலங்களை போக்கிக்கலாம். இன்னும் சக்திகலமா விரிந்து சிவகலமா விரியும் போது, இன்னும் நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் நிறைய அப்பப்போ, கிடைக்க வேண்டிய சக்தியெல்லாம் நமக்கு கிடைச்சிடும். அறிவு தெளிவாகும், அது ரொம்ப முக்கியம். உடல் சக்தி மட்டும் உயிர் சக்தி மட்டும் இல்லை, அறிவு தெளிவு, அதான் ஞானம்னு சொல்றோம். மெய்யறிவு மெய் உணர்வுன்னு சொல்றோமே, அந்த நிலைக்கு நாம் உயர்ந்தோம். அந்த நிலைக்கு உயர்ந்துட்டு வாழ ஆரம்பிக்கிறோம். அதான் ஞான வாழ்வு. அந்த வாழ்வு எவ்வளவு சிறப்பா இருக்கும்னு சொல்லி நீங்க வாழும்போது தெரிஞ்சும் அந்த அளவு நீங்க அதில் ஈடுபடணும். சரிங்களா? இதெல்லாம் நல்ல முறையில சமுதாயத்துக்கு வந்து சேரணுங்கிறதுக்காகத்தான் ஒரு மாதிரி கிராமமே நாம உருவாக்குறோம். வேதாத்திரி மகரிஷி ஆன்மீக கிராமம் உருவாக்குறோம்னு சொன்னா அங்கு வாழக்கூடியவங்க, நான் கூட இருப்பேன், இன்னும் ஞானாசிரியர்லாம் கூட இருப்போம். தினமும் அது ஒரு பட்டறை மாதிரி, பழுது நீக்கிற ஒரு பட்டறை. தினமும் ஒரு ஆறு மாதத்துக்குள்ள செப்பினிடப்படக்கூடிய அளவுக்கு அங்க வரக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் செப்பினிட செம்மை நெறி பெறுதல், அதை சமுதாயத்துக்கு காட்டணும். எப்படி இங்க உள்ள மக்கள், இந்த கிராமத்துல வாழ்ற மக்கள் எப்படி வாழ்றாங்க, அந்த ஞான வாழ். இது ஒரு ஒரு மாதிரி, ஒரு மாடல், ஒரு மாடல் ஸ்பிரிச்சுவல் வில்லேஜ். இதை பார்த்து ஏன் அரசாங்கமே அதை கையில எடுக்கணும். அண்மையில ஒரு இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பு இந்த ஜென் கான்ஃபரன்ஸ் நடந்தது. ஜென் மதம் இருக்கு இல்லையா, அதனுடைய ஒரு ஆண்டு விழா ஏதோ நினைக்கிறேன். நிறைய அதுல நம்முடைய ஆஹ் பிரதம மந்திரி நரேந்திர மோடிஜி அவர்கள் ஒரு உரை நிகழ்த்துகிறார். அங்க அவங்க சொன்னாங்க, இன்னைக்கு உலகம் எப்படி இருக்குன்னு உங்க ஒவ்வொருத்தருக்கும் தெரியும். இது சரியான ஒரு முன்னேற்றம் வேணும்னு சொன்னா இந்தியாவுல உருவான யோகாவும் ஆயுர்வேதாவும் மக்களுக்கு சென்றடை. யோகாவிலையும் நிறைய நெறிமுறைகள் இருக்கு. ஆயுர்வேதம், ஆயுர்வேதாங்கிறது உயிர் சம்பந்தப்பட்ட, அது நம்முடைய நாலு வேதங்கள்ல இருக்கக்கூடிய விஷயங்கள். இந்த இது ஒரு கலாச்சாரமா உலகம் முழுவதும் போகணும்னாரு. ஏன்னா ஒரு ஒரு காலத்துல இந்தியாவில அந்த கலாச்சாரம் இருந்தது. அது மேலை நாட்டு படையெடுப்பு அது இதெல்லாம் வந்துட்டு அந்த கலாச்சாரம் போயிடுச்சு. மீண்டும் அந்த கலாச்சாரத்தை மீட்டு கொண்டு வந்து உலகம் முழுவதும் பரப்பணும், அதை சமண மதமும் செய்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்லி ஒரு பாராட்டுல பேசுறேன். உண்மை அது.
இந்த கிராமத்தினுடைய நோக்கமும் யோகா, இயற்கை மருத்துவம், ஆயுர்வேதா வந்து இயற்கையோடு சேர்ந்து வர்மா, இதன் மூலமா ஒரு தனி மனித உடலை நல்ல உருக்கு மாதிரி ஆக்கிறது. உடலை மட்டுமல்ல, அப்புறம் அறிவு, களங்கமுற்றிருக்கிற ஆன்மா, அதை அதுல இருக்கிற பழுதை எப்படி போக்குவது அப்படிங்கும்போது தொடர் சிந்தனை, சிந்தனை தூண்டல், அங்கே சிந்திக்க வைத்து, இதெல்லாம் அறுபது வயதுக்கு மேல உள்ளவங்க தான் அங்க வர போறாங்க. பேர் கொடுத்துருக்காங்க. இளைஞர்களும் வரலாம்.